செம்மணி புதைகுழியில் மேலும் பதினோரு எலும்புக்கூடுகள் அடையாளம், மொத்த எண்ணிக்கை நூற்று ஐந்தை கடந்தது என்பது செய்தியாக இடம்பிடிக்கிறது. யாழ்ப்பாணம் செம்மணியில் உள்ள இரண்டு மனித புதைகுழிகளிலிருந்து நேற்று சனிக்கிழமை பதினோரு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு ஒன்பது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் கடந்த ஆறு நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணியில் முப்பத்தாறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே செம்மணி தொடர்பான விவகாரம் இப்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கும் நிலையில் அது தொடர்பான விடயங்களை பத்திரிகையில் செய்திகளாக இருப்பதை காணலாம். எனவே நிலையில் அவற்றில் இருபத்தைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே கிட்டத்தட்ட இந்த இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி கடந்த ஆறு நாட்களாக முன்னெடுக்கப்படும் நிலையில் முப்பத்தேழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டன. அவற்றில் எழுப இருபத்தைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக முப்பது நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன் போது நேற்று அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஒன்பது எலும்புக்கூட்டு தொகுதியுடன் தொண்ணூறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதோடு இதுவரையில் நூற்று ஒரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக செம்மணி புதைகுழி மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் ஈடுபட்டிருக்கின்ற அதிகாரிகள் தெரிவிக்கின்ற விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இதில் பல்வேறு விடயங்கள் இதனுடைய முக்கியமாக கவனத்தில் கொள்ளப்படுகிறது. எனவே சிறு சிறுமி ஒருவர் மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்றும் அண்மையில் பேசுபொருளாக இருந்தது. புத்தக பையோடு பொம்மையோடும் புதைக்கப்பட்ட குழந்தைகள் தொடர்பான செய்திகளும் இங்கே வெளியாக இருக்கிறது. எனவே அவ்வாறு இருக்க இதனுடைய மனித பேரளவத்து அவலத்தினுடைய இன்னும் ஒரு அடையாளம் அல்லது இப்போது இந்த மண் பேசுகிறது என்ற அடிப்படையில் இந்த விடயங்கள் குறித்து நாங்கள் கவனப்படுத்தி வருகின்றோம். அந்த அடிப்படையில் தான் இப்போது இதன் தொடர்பான விடயங்களை சர்வதேச கண்காணிப்போடு மேற்கொள்ள வேண்டிய விடயங்கள் குறித்து பலரும் வலியுறுத்தி வருகிறார்கள். தொடர்ச்சியாக இப்போது நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் இந்த செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.